மனிதனான பின் மனிதனில் இன்னொரு ஆவியின் தொடர் கொண்டு தான் மீள முடியாத ஆசை நிலைகள் வரப்படும் போது இவன் உடலிருந்து இவன் மடிந்த பின் விதைத்தாலும் சரி சுட்டாலும் சரி அது நீரா வடி கண்ணீர் வடிகிற மாதிரி அந்த தொட்டாஞ்சினிங்க இந்த நீர் வடிகிறது இந்த பக்கம் ஜாஸ்தி இல்லை. மலைவாழ் மக்களின் தன்மையில் அதை பெற்ற பின் மலைவாழ் நிலைகள் உள்ளது. இது மனிதன் வாழும் பகுதியில் தான் இந்த தொட்டாஞ்சினிங்கி தொட்டால் வாடி, தொட்ட உடனே உடனே வாடி போகும். அதை பார்க்கலாம், தொட்டால் வாடி தொட்டால் சினுங்கி என்று. இது ஊர் மக்கள் அதாவது மனிதன் வாழும் பகுதியில் இதனுடைய நிலைகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் செடியின் நுகர்ந்து உயிர் அந்த அணுவாக மாற்றினாலும் அதன் உணர்வின் தன்மையை கலந்த கொண்ட பின் அந்த உடலிருந்து சேர்த்து கொண்ட ஜீவான்மா உயிரான்மாவாக மாற்றி வெளியே சென்ற பின் இந்த உயிர் வெளியே சென்ற பின் இந்த உடல் சக்கையாக மாறி விடுகின்றது. இந்த உடலை வளர்த்த நிலைகள் அது புழுக்களாக இந்த தசையை தின்னு இது யாகனம் இல்லை என்றால் மடிந்து விடுகிறது என்று ஏற்கனவே சொல்லியுள்ளேன். இப்படி மாறி மாறி எத்தனையோ வகையான நிலைகள் மாறிக்கொண்டேதான் உள்ளது. மனிதனான பின் நாம் இதை அறிந்து கொண்டவன் இதை அகஸ்தியன். ஏனென்றால் விஷத்தின் தன்மையை அகஸ்தியன் என்ற தாய் தந்தையர்கள் விஷத்தை அடைக்கிடும் மூலிகைகளை தன் உடலில் பூசிக்கொள்வதும் மற்ற மிருகங்களிடந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் படுத்திருக்கும் குகை பக்கம் இத்தகைய கொடிகளையும் செடிகளையும் போட்டு பரப்பி வைத்து விடுவார்கள். இவர் உடல்களிலும் விஷத்தை முறித்திடும் அந்த சக்தியை பூசிக்கொள்வார்கள். இது மற்ற புலியோ மற்ற பாம்போ கொசுவோ, கொசு மனத்தை அறிந்துதான் வரும். நீங்க ஜம்முன்னு இருங்க, கொசு அப்படியே வந்த உடனே அந்த நரம்பு இருக்கிற பக்கம் டக்குன்னு உட்கார்ந்து ரத்த நரம்பு உட்கார்ந்து உடனே கடிக்கும், ரத்தத்தை உறிஞ்சி. இப்படி ஹெலிகாப்டர் இருந்த இடத்துல அப்படியே இறங்கும் இல்லை, அந்த மாதிரி அப்படியே ஜிர்ருன்னு வந்து இறங்கும். அந்த ரத்த நாணம் அப்படியே பறந்துட்டு வரும். அந்த ரத்த நாணங்கள் இருக்கிற பக்கம் ஜிர்ருன்னு அங்க இறங்கி அந்த ரத்தத்தை குடிக்கும். ஹெலிகாப்டர் மாதிரி இந்த கொசுகள் நம்ம வீட்டுல பாக்குறோம். இந்த மாதிரி அதை மனத்தை மனிதன் மகனத்தை நொறுங்கி மனத்தை நுகர்ந்து அவன் இருக்கும் பக்கம் செல்லு ரத்தத்தை உறிந்துகின்றது. அதே சமயத்தில் காட்டில் அட்டை என்ற நிலை ஒன்று உண்டு. பார்த்தா ஒண்ணு மாதிரி சத்தமாயிருக்கு. அது உடனே மனிதனை ரத்த வாடை கண்டோன்னு அப்படின்னு விரிஞ்சு இப்படி வில் மாதிரி வரும். அவ்வளவு தூரத்துக்கு பொண்ணு அதை டக்குன்னு எகிரி நம்ம உடல்ல ஒட்டிக்கிடும்.
அப்ப நாம ரத்தம் இருக்கிற பக்கமே அதை வந்து பாஞ்சி ஊசி குத்துன மாதிரி குத்திக்கிறது. நம்ம உடல்ல ஓடுற நரம்புகள் இதன் வழி அந்த ரத்தம் பூராமே இந்த ஒண்ணுமில்லாத ரப்பர் பந்து மாதிரி ஊரு. அப்புறம் அதிகமானவன்னு இப்படி முட்டை மாதிரி அஞ்சு சொத்துன்னு கீழே வந்து அது கடிச்ச இடத்துல ரத்தம் வெளியில வந்துக்கிட்டு. சில மலைப்பகுதிகள் இதெல்லாம் உண்டு. கொல்லூர் முகாம்பிகை பகுதிகளில் இது நிறைய உண்டு. இதெல்லாம் காடுகளில் அலை செய்து உயிரணுக்கள் எப்படி எப்படியெல்லாம் மாறுகின்றது. உடல் பெற்ற பின் இந்த அணுக்கள் பிரிந்து விட்டால் மற்ற உடல்களை எப்படி உணவாக உட்கொள்ளும் நிலைகள் அணுக்கள் பூச்சிகள் எப்படி உருவாகின்றது என்பதனை தெளிவாக்கிக் கொண்டே இருக்கின்றார். ஏன்னால் மலை பகுதியில் அனுபவத்தை கொண்டு வருகின்றார். ஏன்னா நான் போன மாதிரி நீங்க போய் பார்க்கணும்னா கஷ்டம் ஜாஸ்தி. குரு அருள் இருந்ததை கொடுத்தாரு. சரி சாமி தான் பார்த்தா நான் போனோம்னு எத்தனை நாளைக்கு நீங்க பார்ப்பீங்க? அதுக்காண்டி சில பச்சளைகளை சாப்பிட சொல்வார், தண்ணியை குடிச்சுக்கிறது. ஒரு சுளை பேரிச்சம்பழம் அதை சாப்பிட்ட பிற்பாடு இந்த பச்சளை சாப்பிட்டா தண்ணி தாகம் எடுக்கும். அதை சாப்பிட்டு வயிறை ரெப்பி போயிட்டே இருக்காங்க. அப்புறம் பசி தெரியாது. பசி வரும்போது சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க காட்டுல. அப்ப இந்த அதிசயங்கள் வரப்படும் போது அங்க உட்கார்ந்து பொம்மை மாதிரி உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது பார்வை உட்காரின்னு திரும்பினோம்னா உண்மை அறிய முடியாது. இப்படி எல்லாம் காடுகளில் குருநாதர் இது அலைந்து தெரிந்து கொள்ளும்படி செய்தார். ஏனென்றால் உயிரணுக்கள் தோன்றி மற்ற நிலையானாலும் மீண்டும் தேய்புரையாக மாறி மாறி எத்தனை உடல்கள் மாறுகின்றது. மனிதனான பின் எப்படி மாறுகின்றான்? இப்ப மனிதனான அன்று காட்டில் வாழ்ந்தவர்கள் இத்தகைய நிலை வாழ்ந்தாலும் அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்கள் இதே போல பல தாவர இனங்களை தன் குகை பகுதி போட்டுக்கொண்டும் உடலில் இந்த பூசிக்கொண்டும் குகையில் படுத்துக் கொண்டனர். ஆனால் மனத்தால் நுகர்ந்தறியும் மற்ற உணவுக்காக தேடி வரும் நிலைகள் இந்த மனத்தை கண்ட பின் அதன் விஷம் ஒடுங்கிய பின் திசை மாறி போய்விடும். இது அவர்களுக்கு பாதுகாப்பு. இப்படி வந்தாலும் காலத்தால் அவர்களுக்கு கர்ப்பமாகும் போது கருவிலே இந்த பச்சலையின் மூலிகையின் மனங்கள் அவருடைய இரத்த நாணங்களை கலந்து கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதை இணைந்து விடுகின்றது. இப்போது பார்க்கிறோம் அல்லவா, விஞ்ஞான அறிவு கொண்டு இன்னொரு உடலில் உள்ள உணர்வினை அதை இணைத்து ஆணை பெண்ணாக மாற்றுகின்றான். வீரிய உணர்வு கொண்ட மாடாக மாற்றுகின்றான். பாலை சுரப்பதற்கு அந்த சுரப்பின் அணுக்களை கலந்து மாற்றி விடுகின்றான். ஆணை பெண்ணாக மாற்றுகின்றான், பெண்ணை ஆணாக மாற்றுகின்றான். ஆனால் இயற்கையில் சம்பவித்த இந்த உணர்வுகள் அந்த கருவிலே விளையும் போது தாய் நுகர்ந்த உணர்வுகள் அந்த கருவுக்குள் விளைகின்றது.
அப்ப விஷத்தை வெல்லும் ஆற்றல் அங்கே பெறுகின்றான். அந்த அகஸ்தியன் என்று பின் சொல்லும் அந்த குழந்தை அது கருவிலேயே உருவருகின்றது. 10 மாதமும் இந்த பல தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகள் அந்த கருவிலே வளர்ச்சி அடைந்த பின் பிறந்த பின் அந்த குழந்தை இருக்கும் பக்கம் கொசுவும் போறதில்லை, பாம்புகளும் வருவதில்லை. நரியோ நாயோ யானையோ இவனை கண்ட பின் இந்த மனத்தை கொண்ட பின் விஷத்தால் இயங்கும் அவைகள் அனைத்தும் விஷத்தின் வலிமை இழந்த பின் இந்த பக்கம் வருவதில்லை. ஆகவே அது விலகிச் செல்கின்றது. இவன் குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அதே சமயம் வானை நோக்கி காட்டு பதில் மல்லாந்து படுத்திருக்கும் போது சூரியனின் இயக்கத்தையும் காணுகின்றான். சூரியனுக்கு எப்படி உணவு கிடைக்கிறது என்ற உணர்வையும் அவன் அறிகின்றான். ஆனால் நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து தனக்குள் நட்சத்திரம் மாறி அந்த அமிலமாக மாற்றி பால்வழி மண்டலங்களாக மாறி சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் சுழலும் போது அது தூசிகளாக தேங்கி அது வெளிவருவதை சூரியன் தனக்குள் உணவாக எடுத்து வரும்போது மற்ற நட்சத்திரமுடன் ஒன்றோடு ஒன்று மோதும் போது மின்னலாக மாறுகின்றது. மோதலின் தன்மை பழிச்சென்று பல நிலைகளுக்கு ஊடுருகின்றது. இன்று நாம் வெடிப்பொருளை வெடித்த பின் எப்படி மின் அதிர்வுகள் நமக்குள் ஊடுருவுகின்றதோ, எங்கு வெடிக்கின்ற நம் உடலுக்குள் சதானந்த அந்த அதிர்வுகள் ஊடுருவுகின்றது. ஆகவே இதை போல மின்னலுடைய தாக்குதல் வெகு தூரத்திற்கு ஊடுருவி மற்ற பொருளுடன் இணைந்து விடுகின்றது. 27 நட்சத்திரங்களானாலும் ஒன்று நொன்று எதிர்நிலையாகி அது தூசிகளாக கலந்து வரப்படும் போது இந்த ஒராயும் நிலைகள் அதிர்வுகளாகி மற்றதோடு கலந்து தூசிகளாக மாற்றி விடுகின்றது. பல பல வர்ணங்களும் பல பல நிலைகள் உருவாக்கும் துகள்களாக மாற்றி விடுகின்றது. அது சூரியன் எவ்வாறு எடுத்துகிறது என்ற நிலையும் இந்த அகஸ்தியன் எப்படி கண்டானோ அதனை நீ உற்று பாருன்ற சொன்னார். முதல்ல நீ மின்னலை பாடுறான் பார், மின்னலை பார்த்தா கண்ணு போயின்னு ரெண்டு பேருக்குமே சண்டை போட்டுருக்கிறோம். உயிரே கடவுளை பார்த்திருக்கலாம். பின் இந்த மின்னின் அதிர்களை உற்று பார்க்கும்போது அது மற்றவுடன் எப்படி ஊடுருவுகின்றது என்பதனை அப்போதுதான் முதல்ல சொல்லும் போது பயந்தேன். பின் இந்த உணர்வின் தன்மை மற்ற இதனோடு இருக்கும்போது எப்படி அடங்குகின்றது, அதை உனக்குள் இருக்கும் அணுக்கள் எப்படி பெறுகின்றது, அதை பெறும் தகுதி நாளடைவில் இது பெறும்போதுதான் அது இன்று துருவ நட்சத்திரமாக இருப்பது இவ்வழியில்தான். பல மின்னலின் ஒளி அலைகளை உடல் உள்ள அணுக்கள் அது பெருகி பெருகி உயிரின் துடிப்பு எப்படி மின்னலால் நட்சத்திரங்களால் உருவானதோ அதே போல பல நட்சத்திரங்கள் உணர்வுகள் நுகர்ந்து நுகர்ந்து இந்த உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் அந்த ஒளி கதிர்களாக மாற்றி வைத்தார். இந்த உயிருடன் ஒன்றி இந்த நிலை கொண்டு உள்ளான் துருவ நட்சத்திரமாக. அதை நீ அடைய வேண்டும் என்றால் அகஸ்தியன் தன் சந்தர்ப்பத்தில் தாய் தந்தை கருவில் எப்படி பெற்றான், அதன் வழியில் எப்படி வளர்ந்தான் என்ற நிலையை தெளிவாக்கி கொண்டு வருகின்றார். ஏனென்றால் தாவர இனங்கள் மாறுவதும் உடல் ஆன பிற்பாடு ஒரு கொடிகள் எப்படி ஆவது என்றதும் அது ஒவ்வொரு இடங்களுக்கும் அழைத்து சென்று அந்த உணர்வை கண்ட பின் இந்த விஷயத்தை ஒடுக்கும் சக்தி இந்த உடல் பெற்ற பின் அந்த தாவர இனங்களுக்கு கிடைத்து அதே தாவர இனம் இவனை மனிதனை காக்கும் நிலை வருகின்றது. ஆனால் மனிதனை காக்கும் நிலையானாலும் இவன் உணர்வுக்குள் நுகர்ந்தது அனைத்தையும் இந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு கிடைக்கின்றது. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன்னு எல்லாம் காட்சியா காட்டுறாரு. நாளைக்கு இப்ப சொன்னது நீங்க எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அருள் சக்தி நீங்க கிடைக்கும் போது அகஸ்தியன் கண்ட பேருண்மை நீங்க பார்க்கலாம். அவர் உணர்வின் தன்மை உங்களுள் வளையப்படும் போது பிறவியில்லா நிலையும் அடையலாம். அதற்கே இது உங்களுக்கு பதிவாக்குவதும் நீங்கள் நினைவு கொள்ளும் போது அதன் உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அதன் நிலை நீங்க பெற்று இன்று மனிதனுக்கு பின் பிறவியில்லா நிலை என்று அடைந்த அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் நுகர்ந்தறிந்து அது உருவாக்குதல் வேண்டும் என்பதற்குத்தான். ஆகினால் அந்த சிறு குழந்தையாக இருக்கும் போது இவன் உற்று பார்த்த நிலையில் அந்த நட்சத்திரங்களிலிருந்து ஒளி மின்னல்கள் ஒன்றோடு ஒன்று தாக்கும் போது அந்த ஒளிக்கதிர்களை இந்த குழந்தையும் பார்க்கின்றதும் நுகர்கின்றதும் அந்த உடல்களிலே சேர்த்து சேர்த்து அந்த அணுக்களின் தன்மை விஷத்தை ஒடுக்கிய அணுக்களாக அது மாறுகின்றது. அவன் அந்த வழியில் வளர்ந்தவன் தான். 3 வயது ஆகும் போது காட்டுக்குள் அவன் நடந்து சென்றாலும் இவனுக்குள் ஒரு கூட்டமே செல்லுகின்றது. ஆனால் அவன் எண்ணத்தால் செல்லப்படும் போது இளமை பருவத்தில் இந்த பாம்போ தேளோ மற்றதும் யானைகளோ புலிகளோ மற்ற கொடூர மிருகங்களோ இவனை கண்ட பின் அப்படியே நின்று விடுகின்றது. என்றால் அது உள்ள விஷயத்தின் இயக்கம் தடைபடுவதனால் செயலற்ற நிலையில் வாழுகின்றது. இப்ப செய்கின்றான் அல்லவா விஞ்ஞானி, புலி காட்டுக்குள் அடக்க வேண்டும் என்றால் துப்பாக்கி வச்சு அடிக்கிறான். அதனை அவருடைய மயக்க நிலையை வைத்து அடித்த பின் தச்ச பின் அது மயக்கமாக விழுந்து விடுகிறது. பின் எடுத்து வந்து விடுகின்றான். யானை கொடூரமான செயல்களை செய்த என்றால் அதே மயக்க மருந்து என்ற ஊசி கொண்டு சுட்டு அதை மயங்கச் செய்து மீண்டும் அதுக்குண்டான நிலையை செய்து யானை மற்ற காட்டுகளுக்கு கொண்டு செல்லுகின்றான். இது மனிதனின் நிலைகள்.
ஆனால் அதே போல அகஸ்தியன் வாழ்க்கையில் வந்த பின் விஷத்தை ஒடுக்கும் இவன் உடலிருந்து வரக்கூடிய மனத்தை நுகர்ந்தால் அந்த நுகர்ந்த பின் அதனுடைய அணுக்கள் ஒடுங்கி இவனை தாக்குவதிலிருந்து தன்னை பாதுகாக்கும் நிலையே அமைந்து விடுகின்றது. இவன் சென்ற பின் அவன் உணர்வில் சிறிது நேரம் கழித்துதான் அந்த மூச்சுகளை எடுத்து செல்லுகின்றது என்பதனை அகஸ்தியன் வாழ்ந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டான் என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். நமது குரு இந்த உண்மையின் இயக்கங்களை நீ உணர்ந்தால் நீ எதை செய்ய வேண்டும் என்ற நிலையை தெளிவாக்கிக் கொண்டே வருகின்றார். அப்போ அகஸ்தியன் சென்ற பாதைகளில் அவன் பாதங்களில் எல்லாம் கீழே படிந்துள்ளது. ஆனால் பூமியில் இழுத்து வைத்துள்ளது. அவன் எந்தெந்த பாதையில் எப்படி சென்றானோ அந்த பாதையில் செல்வோருடைய உணர்வுகளையும் சிலருக்கு இந்த அற்புத சக்திகளும் கிடைத்துள்ளது. அப்ப அந்த உணர்வை நுகர்ந்து நீ காட்டுக்குள் செல்லும் போது அந்த அகஸ்தியன் பாதம் பட்ட இடங்களெல்லாம் என்ன நிலை இருக்கோ அதை நீ இதே உணர்வுடன் நீ செல்லப்படும் அந்த அருளை நீ பெறலாம் என்று அகஸ்தியன் சென்ற காடு பகுதியிலெல்லாம் என்னை அலையும்படி செய்தார். ஆனால் இதே ஒரு கம்ப்யூட்டர் இயக்கத்தை நாம் ஊற்றிய பின் அதன் அலைவரிசையில் சென்ற பின் அது எப்படியெல்லாம் இந்த யந்திரங்களை அழைத்து செல்லுகின்றதோ இதே போல குரு காட்டிய அருள்வழியில் உடலுக்குள் பதிவான பின் அகஸ்தியன் சென்ற பாதைகளில் என்னை அதே பாதையில் இந்த உணர்ச்சிகள் அங்கு தூண்டி போகும்படி அதை செயல்படுத்துகின்றார். அப்ப அந்த பகுதியில் செல்லும் போதெல்லாம் அகஸ்தியன் எதை எதையெல்லாம் செய்தான் என்று காட்டுகின்றார். ஒரு சமயம் காவிரி தலக்காவேரி என்று சொல்வார். அங்கே பாக மண்டலம் என்று உண்டு. அங்கே அகஸ்தியன் நிலை அங்கே சென்ற இடங்களில் அந்த பாக மண்டலத்தில் உச்சி இருக்கு, அதுக்கு மேல ஒன்று இருக்காது. அந்த மலைப்பகுதியில் இவன் பட்ட இடங்களில் மேகங்களின் சக்தி இழுத்து நீராக வடியும் தன்மை கொண்டு வருகின்றது. அந்த மலைப்பகுதி கீழே இருக்கக்கூடிய மலையில் ஊற்றில்லை, ஆனால் மேலே இருப்பதில் ஊற்று உண்டு. ஆகவே அகஸ்தியன் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு மேகங்களை கவர்ந்து அதை நீராக மாற்றும் நிலை வருகின்றது. அதனால்தான் அகஸ்தியன் கையில் கமண்டங்களை கொடுத்திருப்பார்கள், நீருக்குரியவன் என்றும். இன்று மின்னல்கள் தாக்கப்படும் போது ஒன்றுடன் ஒன்று மோதிய பின் அது ஆவித்தன்மை அடைந்த பின் அதில் ஏற்படும் வெப்பத்தால் ஆவின் தன்மை அடைந்த பின் சனிக்கோள் அதன் உணர்ச்சியின் சுழற்சியால் இந்த ஆவின் தன்மை அடைந்து அந்த நீரின் தன்மை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது நமது பிரபஞ்சத்தில். இதே போலதான் தாவர இனங்களில் அல்லது நட்சத்திரங்கள் தாக்கும் போது அந்த உணர்வின் ஒளிக்கதிர்கள் படவப்போம் போது அதிலிருந்து வரக்கூடிய சக்தியினை இவனும் நுகரும் ஆற்றல் அக்காலத்தில் இதன் வெளிப்பட்டே பெற்றது.
கதிர் இயக்கத்தை ஒடுக்கி தன் நிலையை பெறுகின்றான். இன்று பல மின்னல்கள் பல நட்சத்திரங்கள் எதிர்நிலையான துகள்கள் மோதினால் கடல் பகுதியில் அது மோதிவிட்டால் மணலாக மாறிவிடுகின்றது. அந்த கடல் பகுதியில் இருக்கக்கூடிய மணலை விஞ்ஞானிகள் எடுத்தால் யுரோனியமாக மாற்றுகின்றான். அணுவை பிளந்து அதை எடுத்து செயலாக்குகின்றான். அதே மின்னலின் தன்மை ஒரு தாவர இனத்தில் தாக்கினால் கருகி விடுகின்றது, அது ஆவியாக புகைந்து விடுகின்றது. இவன் கண்ணுற்று பார்க்கப்படும் போது கருகிய உணர்வும் தனக்குள் எடுத்து அது எவ்வாறு இந்த நிலைகளை தனக்குள் மாற்றி அமைக்கும் சக்தியும் பெறுகின்றான் அகஸ்தியன். ஏனென்றால் நஞ்சினை வென்றிடும் உணர்வு பெற்ற பின் இளம் பருவத்தில் விண்ணை நோக்கி மின்னல்களின் உணர்வை தனக்குள் நுகர்ந்த பின் அவன் உடல் உள்ள அணுக்கள் இந்த வலிமை பெறுகின்றது சந்தர்ப்பத்தால். ஏனென்றால் இதெல்லாம் நாம லேசா உங்களுக்கு தெரிந்து கொள்றோம், தெரிவிக்கிறோம். ஆனால் குருநாதர் என்னை அறிவதற்கு பல காடுகளையும் மேடுகளையும் சோறே கிடையாது. கொண்டு போன பேர்ச்சம்பளம் தீர்ந்து போச்சுன்னா ஏதாவது ரெண்டு செடியை தாடுவாங்க, அதை தண்ணீர் குடிச்சிக்க வேண்டியது. இப்படித்தான் என்னை அறியும்படி செய்தார். இப்படி அகஸ்தியன் சென்ற இடங்களெல்லாம் நீர் உண்டு என்பதனை இதையும் காட்டுகின்றார். இவ்வாறு அகஸ்தியன் தாவர இனங்களில் சூரியனை ஒளிக்கதிர் தாக்கிய பின் ஆவியாக செல்வதை மற்றொன்று எடுத்துக் கொள்கின்றது. இந்த செடிகளில் உள்ள இந்த உணர்ச்சிகள் தாண்டி அதே உணர்வை தனக்குள் நுகர்ந்து செடிகள் விளைகின்றது. இந்த உணர்வு கொப்ப பூக்களும் மற்றவர்களும் எப்படி உருபெறுகின்றது என்பதனை கண்ணுற்று பார்க்கும்படி செய்கின்றார். இது இன்று விஞ்ஞானிகள் அதை படமாக்குகின்றார் என்று சில டிவி பார்ப்பவருக்கு பார்க்கலாம். ஏனென்றால் குருநாதர் இதையெல்லாம் தெளிவாக காட்டி அகஸ்தியன் தனக்குள் பெற்ற இந்த பேருண்மையை அவனுடைய காலப்பருவம் வரும்போது விஷத்தின் தன்மை அடைந்ததனால் அவனுடைய வளர்ச்சியும் குன்றி சக்தி மீறிய நிலைகள் அடைகின்றது. அதான் அகஸ்தியனை ரொம்ப கூலையாக அந்த காலத்தில் வாழ்ந்த நிலையை காட்டுகின்றனர். ஆனால் இவ்வாறு பெற்ற அகஸ்தியன் அவன் சென்ற பாதையிலெல்லாம் இயற்கையின் தன்மையும் தாவர இனத்தையும் அவன் உணர்ந்து அறியும் தன்மை பெறுகின்றான். பின் அவனுடைய வாழ்க்கையில் மற்ற மிருகங்களை கொண்டு, அதாவது 3, 4, 5வது வயது வருவதற்கு முன் மற்ற தாய் தந்தையர் கொடுத்தது போல மிருகத்தின் உணர்வை மற்ற உடல்களை உணவாக புசித்தவனும் காய்கனிகளையும் தாவர இனங்களையும் உட்கொண்டு வந்தவர்கள். ஆகவே இதை நாம் எப்படி தாவர இனத்தை புசிக்க வேண்டும், மற்ற உயிரினங்களை கொண்டால் அந்த உணர்வின் தன்மை மனம் வந்தால் மறுபடியும் எதை தின்றமோ அந்த உணர்வுக்கு அழைத்து சென்று விடுகிறது என்று உணர்கின்றான். ஆகவே கனிகளையும் மற்ற தாவர இனங்களையும் உருவாக்கும் தன்மை பெறுகின்றான். எதன் எதனுடன் நினைத்தால் அவனுடைய வித்துகள் உருவாகும் என்ற நிலையில் அப்போது அவனுக்கு சிந்தனை வெளிப்படுகின்றது. அப்போதான் பயிரிடும் தன்மையும் அவனால் கண்டு உணர்கின்றது. பயிரிட்ட பின் உணர்வின் இயக்கத்தில் விளைந்த கொண்டதை அது வேக வைத்தால் அது நீங்கி விடுகின்றது. ஆக அதை தசை நமக்கு உணவாக உட்கொள்ளுகின்றது. இன்று நீங்கள் பச்சையாக நீங்க கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா அந்த காரல் உணர்வு வரும். உங்க உடல் உள்ள அணுக்களும் இந்த கார உணர்ச்சியை பெற்றுவிடும். நாம் இறந்த பின் இந்த உணர்வுகள் அனைத்தையும் வெளியே சென்று கத்திரிக்காய் இருக்கிற பக்கம் போயிடும் நம்ம உயிர். அதை எடுத்து அதையும் உணவாக உட்கொள்ளும் நிலைக்கு இங்கே அழைச்சி நாம் என்ன மாட்டு உணவு மிருகங்களை சாப்பிட்டா மிருக உடலுக்கு மட்டுமல்ல, இந்த கத்திரிக்காயை பச்சையாவே சாப்பிட்டோம்னா அந்த காரல் தான் வரும். நீங்க 10 நாளைக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டு பாருங்க, அந்த காரலான வாசனை வரும். வெங்காயத்தை சாப்பிட்டு பாருங்க, இந்த வீரிய உணர்வு ரெண்டே சாப்பிட்டோம்னா அன்னைக்கு சாயங்காலமே வெங்காய வாசனை வரும். மிளகாய் சாப்பிடுறவங்களை பாருங்க, அந்த உடனே இந்த அவங்கள பார்த்தா எரிச்சல் வரும். நம்ம இனம் புரியாமலேயே மிளகாய் அதிகமா சாப்பிடுறவங்கள பார்த்தோம்னா நம்மளுக்கு இனம் புரியாம எரிச்சல் வரும். அதே சமயத்தில் இனிப்பை அதிகமாக சாப்பிட்டவங்க அவங்களை பார்த்தால் இந்த காரம் சாப்பிட்டவங்களுக்கு இந்த இனிப்பை அந்த கண்ணில் பார்த்தா சாப்பிடுறத பார்த்தாலே இந்த உமட்டல் வரும். ஒரு மனிதனுக்கு மனிதன் உணர்வுடைய எதிர்நிலைகள் எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் தெளிவாக்குகின்றார் குருநாதர். இப்படி அவனின் வாழ்க்கையில் தாவர இனங்களை உருவாக்கவும் தன் உணவுக்காக தாவர இனங்களை மாற்றி அமைக்கின்றான். இப்படி அவனுடைய வளர்ச்சிகளை பெற்ற தாவர இனங்களை உருவாக்குவதும் அந்த உணர்வின் தன்மை பெறுவதும் எப்படி தாவர இனங்கள் மாறுவது என்ற நிலையை அறிகின்றான். ஆனால் இவை அனைத்துக்கும் எங்கிருந்து உணவு கிடைக்கிறது என்ற நிலையும் தான் அவன் அறிய முற்படுகின்றான். அப்போதுதான் தன் பூமி துருவ பகுதியில் கவர்கிறது என்றும் அவன் உணர்ச்சியால் அறிகின்றான். அப்போதுதான் துருவத்தை நோக்கி உணர்வினை செலுத்தி அதை தாவர இனங்களுக்கு போவதற்கு முன் இவன் நேரடியாக நுகரும் தன்மை வருகின்றது. அப்ப இவனுக்குள் இருக்கும் இந்த சக்தியின் தன்மையை அது மாற்றி அமைக்கின்றான். எப்படி மற்ற கோள்களிலிருந்து வருவதை நட்சத்திரங்கள், அந்த மின்னல்கள் மற்ற நட்சத்திரங்களிலிருந்து வெளிவரும் துகள்கள் ஒன்றோடு ஒன்று உராயப்படும் மின்னலா மாறி ஒளிக்கற்றைகள் பரவி மற்றதோடு இணைந்து விடுகின்றதோ அதன் மாற்றம் ஆகின்றது. இதை போல இவன் துருவத்தை நோக்கி எண்ணும் போதும் இந்த நட்சத்திர உணர்வுகள் இதை பார்க்க நேருகின்றது, அதை அவன் நுகர நேருகின்றது, அவன் உடலுக்குள் இந்த அணுக்களை பெருக நேருகின்றது. அப்ப இந்த உயிர் எப்படி ஒரு 27 நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் இதுல இருந்து வரக்கூடிய துகள்கள் அது தூசியாக வரப்படும் போது இன்னொரு கார்த்திகை நட்சத்திரம் இழந்து வியாழன் கோள் இருக்கக்கூடிய கதிர் இயக்கம் இதை கண்ட பின் தாக்கி ஓடும் வேகத்தில் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து மோதி அதில் சிக்குண்ட நிறைவுக்குள் தான் துடிப்பென்ற நிறைவு ஒரு உயிரணு உண்டாகின்றது. ஆக இந்த நட்சத்திரத்தின் இயக்கத்தில் அதான் மின் அணு கொண்டே துடித்துக் கொண்டே இருக்கும் நமது உயிர். நுகரும் உணர்வைத்தான் தன் உடலுக்கு தன்மை கொண்டு அதே துடிப்பின் நிலையாக உருமாற்றுகின்றது. ஏனென்றால் எல்லா செடி கொடிகளிலும் இந்த நட்சத்திரங்கள் இயக்கம் இல்லாத எதுவும் கிடையாது. கல்லானாலும் மண்ணானாலும் அது உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பால், ரேவதி நட்சத்திரம் பெண்பால். இதன் உணர்வின் தன்மை அதிகமாக ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வுகளை அதிகமாக பட்டிருந்தால் அந்த பாறைகள் வளரும். அது பெண்பால் என்ற நிலை பாறையினுடைய வளர்ச்சியாகும். ஆண்பால் என்ற கார்த்திகை நட்சத்திரத்தின் பற்றிருந்தால் அது வளர்ச்சி தனி இது அதிகமாக இருந்தாங்க வளர்ச்சி குன்றிருக்கும். இதே போலதான் செடிகளிலும் ஆண் செடி பெண் செடி என்ற நிலை உருவாகுது. ஆக இவ்வாறு இந்த உணர்வின் தன்மை பெறுகின்றது. நமது உயிருக்குள்ளும் கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பால் என்றால் ரேவதி நட்சத்திரம் பெண்பால். அதில் ரேவதி நட்சத்திரம் உணர்வின் துகள்கள் அதிகமாயிருந்தால் பெண்ணாக உருவாக்கி மற்றொன்றை தன் இனத்தை உருவாக்கும் சக்தி வருகின்றது. ஆண் கார்த்திகை நட்சத்திரம் என்றால் அதன் நிலைகள் கொண்டு ஆண் என்ற நிலைகளைத்தான் இருக்கும். ஆக இவ்வாறு நட்சத்திரங்கள் உணர்கொண்டு ஆண் பெண் என்ற உணர்வு யார் அந்த பெண்பால் என்ற நட்சத்திர பெண்களோ அந்த பெண்கள் ஆகின்றனர். அவர்களுக்குள் தான் கருவின் தன்மை உருவாக்கி உணர்வின் தன் ரூபத்தை உருவாக்கும் தன்மையும் பெறுகின்றது. இவையெல்லாம் இயற்கை நிலை என்ற நிலைகளை தெளிவாக்குகின்றார் நமது குருநாதர். ஏனென்றால் உங்களுக்கு சுருங்கச் சொல்லுகின்றேன், இதை பார்த்த நிலையும் ஏராளம். அதையெல்லாம் படித்து உங்களுக்குள் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு பொறுமையும் பத்தாது. அத்தனை காலம் உங்களால் உட்கார்ந்திருக்கவும் முடியாது. இப்பவே சிலருக்கு கேட்கும் போது கேட்க வேண்டிய ஆர்வம் இருக்கும், சிலருக்கு உடல் வலியும் இருக்கும். ஆனாலும் கேட்டு நுகரப்படும் போது அவருடைய உடல் உள்ள வேதனைகளை இது குறையும். பார்க்கலாம், கால் உட்கார முடியலேன்னு இருந்தால் அது உணர்வு இது நுகர நுகர அவனுடைய உடல் உள்ள பிணியும் நீங்கும். அதே நுகர நுகர உடல் உள்ள இருதயங்கள் ஓட்டங்கள் துடிப்பென்ற நிலைகள் அதில் அடைப்பிருந்தாலும் அந்த இறுதி ஓட்டங்களும் சீராக இயங்கும். நீங்க உபதேசம் எளிதானது அல்ல. அவன் அகஸ்தியன் காட்சிய உணர்வின் தம் குருநாதர் காட்டிய நிலையில் அதை கவர்ந்து ஒளியாக வெளிப்படுத்தும் போது கேட்போர் செவிகளில் பட்டு உணர்வை கவர வேண்டும் என்ற கண்ணின் பார்வையை அவர்கள் செலுத்தப்படும் அது நுகர்ந்து உயிரை பற்றுதான் உணர்வின் தன்மையை வருகின்றது. அப்ப அந்த உணர்வு தன் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது இந்த உடல் முழுதும் உங்களுக்குள் சுழல்கின்றது. இதை சுழலச் செய்து ஆதியும் அந்தத்தின் நிலைகள் அறிந்த அகஸ்தியன் உணர்வு உங்களுக்குள் பெற வேண்டும். நஞ்சினை வென்றிட்டு அவன் ஒளியின் சரீரமாக எப்படி பெற்றானோ அந்த நிலை நீங்கள் அடைய வேண்டும் என்பதற்குத்தான் இது உங்களை உபதேசித்துக் கொண்டே இருக்கின்றேன் அடிக்கடி.
ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒரு வித்தியாசமான நிலைகள் இருக்கும். முழுமையும் சொல்ல முடியாது என்று சொன்னதை நாளை அதனுடன் இணைத்து சிறிதளவே அதை சேர்க்க முடியும். கண்ட உண்மையின் உணர்வை அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு தக்கவாறுதான் உபதேசிக்க முடியும், உங்களை நுகரச் செய்ய முடியும். உயிர் ஜீவ அணுவாக உங்களுக்குள் மாற்றும் திறன் எழவோ அதன் அளவு அங்கே மாறும். அதன் பெறச் செய்வதற்கே தான் இதை செய்கின்றேன். ஆகவே அந்த அகஸ்தியன் தனது வாழ்க்கையில் கண்டுணர்ந்த உணர்வுகள் தாவர இனங்களை பெறுவதும் தாவர இனங்களில் எவ்வாறு உணவு வருகிறது என்ற நிலையை உற்று பார்த்து அதன் வழிகொண்டு இந்த பிரபஞ்சத்தை இயக்குவதும் இந்த பிரபஞ்சம் பிற மண்டலங்களிலிருந்து எவ்வாறு கவர்கிறது என்ற நிலை உண்மை நிலை உணர்ந்தான். அதன் உணர்வை அறிவு பெற்ற பின் தான் கல்வி அறிவு என்ற நிலை வரும்போது இந்த எண்ணத்தை கூட்டும் போது விஞ்ஞானி என்ற நிலைகள் வருகின்றான். ஒரு உணர்வுடன் உணர்வு சேர்க்கப்படும் போது உணர்வின் அறிவை அவன் அறிகின்றான். என்று விமானம் ஒருவன் செய்ய கற்றுக்கொள்கின்றான். அடுத்தவரெல்லாம் கேலி செய்கின்றனர். இவன் சகோதரர்கள் இருவரும் விமானத்தை செய்ய வேண்டும் என்று பெருமையாக சொல்ல தொடங்குகின்றனர். இவன் பைத்தியக்காரனா இருக்கிறான், எல்லாத்தையும் கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றான் போல அப்படின்ட்டு அவனை சீறி தாக்க எண்ணினர். பின் அதனை அடுத்தவன் நுகர்ந்தான். அதன் வழியில் அதில் விரிவடையும் செயல்களை உருவாக்கினான். இந்த அதே விமானம் பூமிக்கு வெளியிலும் கடந்து சென்று மீண்டும் இறங்கும் போது பூமியின் உராய்வில் அது கருகிவிடாது பாதுகாக்கும் கவசங்களாக அவன் மனிதனுடைய சிந்தனையில் பாதுகாப்பான நிலையில் கொண்டறிகின்றான். இன்று ஒரு விமானத்தை செலுத்தி மேலே சென்று விட்டான், திரும்பி வரும்போது ஆவியாக மாறிவிடும். ஏனென்றால் பூமியின் சுழற்சியின் வேகத்தில் உராயும் உணர்வுகள் அது உறைந்ததென்றால் ஆவியாக மாறிவிடும். அத்தகைய நிலைகள் மாற்றும் நிலை இல்லை என்றால் இன்று பிரபஞ்சத்தில் உருவாகும் பெரும் பெரும் பாறைகள் உருவாகின்றது. இந்த சுழற்சியின் ஈர்ப்புக்குள் வரப்படும் போது அவரை வேக தொடர்ச்சி வரும்போதுதான் அதனுடைய வெப்பங்கள் கூடி அது ஆவியாக மாறுகின்றது. இல்லாமல் நாம் எல்லாம் உட்கார்ந்து பேச முடியாத கட்டணங்கள்ல இருந்து வெறும் பாறையாக வருவதுதான் பூமிக்குள் அது எங்கேயோ ஒரு இடங்கள் விழுகின்றது. ஆனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து தெரிந்து கொள்வதற்காக குருநாதர் இதை தெளிவாக காட்டுகின்றார். ஆகவே வானுலகம் இப்புவியும் எவ்வழி நிலைகின்றது நடக்கின்றது என்றும், விஞ்ஞானிகள் எவ்வாறு இன்று உடலின் இச்சைக்கு உருவாக்குகிறான் என்றும், டிவி போன்ற ரேடியோக்களின் எப்படி உருவாக்குகிறான் என்றும், ஒன்று பதிவாக்கி மீண்டும் அலைகளாக மாற்றி மீண்டும் அதை எப்படி பெறுகிறான் என்றும், அடுத்தவர்களுக்கு கேட்கும்படி செய்கிறான் என்றும், இதை போலதான் அருஞானி பெற்ற உணர்வை நமக்குள் பதிவாக்கி அவன் எண்ணத்தை நாம் கொண்டால் அவன் கொண்டு வந்த உணர்வை நாம் பெற முடியும். அவனின் உணர்வை உங்களுக்கு குருநாதன் நமக்குள் காட்டியதை உங்களுக்குள் பதிவாக்கி உங்கள் நினைவு இருந்தால் அதனை எண்ணினால் அதனுடைய வலுவை கூட்டினால் அகஸ்தியன் எவ்வாறு பெற்றானோ அவை அனைத்தும் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அவன் உணர்வின் தன்மை கொண்டு அறிவின் தன்மை வளர்க்க முடியும். அவன் சென்றடைந்த ஒளியின் சரீரமாக நாமும் அடைய முடியும். அதை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்கே தான் இதை வெளிப்படுத்துகின்றேன். மணிக்கணக்கில் உபதேசிக்கின்றேன். உணர்வின் நிலை உங்களுக்குள் பதிவாக்கி இந்த நினைவு கொண்டால் உங்களில் வளர முடியும். இதை போல நூல்கள் புஸ்தகமாக வெளியிடும் போது நீங்கள் பூஜை அறையில் இதை வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் திரும்ப திரும்ப படியும். இந்த உணர்வின் செருக்கு உருவாகும். மீண்டும் உங்கள் நினைவின் வலுகொள்ளும். எண்ணத்தால் அண்டத்தையும் இந்த பிரபஞ்சத்திலும் பிரபஞ்சத்திற்கு ஓடும் துருவ நட்சத்திரத்தையும் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கும் சப்தரிஷி மண்டலங்களும் மனிதனான பின் உணர்வு வழியாக மாற்றி பிறவியில்லா நிலைகள் அடைந்த அந்த உணர்வை நீங்களும் சிறுக சிறுக நுகர்ந்து இந்த வாழ்க்கையில் வரும் நஞ்சினை ஒதுக்கி பிறவியில்லா நிலை என்ற நிலையில் அடையவும் முடியும். அந்த நிலை பெறச் செய்வதற்கே தான் இதை உங்களில் செய்யும். நீங்கள் பெற வேண்டும் என்று நோக்கத்துடன் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து அவனால் அமைக்கப்பட்ட உடல் என்ற நிலைகளை அவனுக்கு காணிக்கையாக செலுத்துகின்றேன். உங்கள் உயிரான நிலைகள், உங்கள் உயிரான நிலைகள் பெற வேண்டும் என்று உங்கள் உயிரை ஈசனாக மதித்து நான் உங்களுக்கு எண்ணும்போது என் உயிரான ஈசனுக்கும் இங்கே காணிக்கையாக சேர்கின்றது. ஆகவே நீங்கள் பெற வேண்டும் என்று எண்ணும் போது முதல்ல நானும் பெறுகின்றேன். ஆக அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் எனக்குள் பெற வேண்டும் என்ற உணர்வை செலுத்தப்படும் போது என்னிலும் வளர்கின்றது. உணர் ஒளிகள் உங்களிலும் கிடைக்க வேண்டும் என்று செவி வழி உணர்வு உண்டப்படும் போது கண்வெளி ஈர்த்து உங்கள் உயிரான ஈசனுக்கு கொடுத்து உணர்வின் அறிவாகவும் தீமையிலிருந்து விடுபடும் நிலையும் பேரறிவு என்ற நிலையை கண்டு பேர் ஒளி என்ற நிலைகள் நீங்கள் பெறும்.